தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இன்று சென்னை அண்ணா சாலையில் உள்ள எஸ்விஎஸ் கிளப்பில் அரசு ஆணைப்படி இந்த மாதத்திற்கான நுகர்வோர் விழிப்புணர்வு பயிற்சி நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்டத்தில் இருந்தும் சிறப்பாக கலந்து கொண்டு பயிற்சி பெற்றார்கள். மேலும் இந்த இயக்கம் வளர அனைத்து உறுப்பினர்களையும் உங்கள் ஊடகம் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்திய இராணுவத்தில் உயிர் நீத்த வீரர்களுக்கும் மேலும் பல இன்னல்களுக்கு இடையில் போராடி வெற்றி பெற செய்த இராணுவத்திற்கும் தமிழக அரசுக்கும் எங்கள் இயக்கத்தின் சார்பாக இந்த நேரத்தில் நன்றியையும் வீர வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், உங்கள் அமைப்பு சார்பாக இன்னைக்கு என்ன என்ன முக்கியமான என்ன இது பண்ணுங்க, தீர்மானம் எடுத்தீங்களா? ஏதாவது ஆலோசனை சொன்னீங்களா?
ஆலோசனை அரசாங்கத்துக்கு எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக அனைத்து வகையிலும் ஒத்துழைப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டதாக கேட்டுக்கொண்டதன் வழியாக அனைத்து உறுப்பினர்கள் ஒப்புதோடு இன்று அந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது.
சார், இந்த நீர் மோர்லாம் மாதம் மாதம் கொடுக்க வாரம் வாரம் கொடுத்துட்டு இருக்கீங்க. வேற என்னெல்லாம் பண்ணுறதா இருக்கு உங்கள் அமைப்பு சார்பாக?
முதல்ல இந்த நேரத்தில் வெயில் தான் அதிகமாக இருக்கும். முதல்ல வெயில தாகத்தை பார்ப்போம், அப்புறமா ஒன்றொன்னா ஸ்டெப் பண்ணுவோம். ஏன்னா இந்த இயக்கம் இன்னைக்கு நான்கு வருடம் முடிந்து ஐந்தாவது ஆண்டு ஆகி கொண்டிருக்கிறது. இதற்கு முன்னாடி இருபத்தைந்து வருடம் முப்பது வருடம் ஆரம்பித்தவர்களெல்லாம் எங்களுக்கு கீழே சென்று விட்டார்கள். இது வந்து என்னுடைய உழைப்பு மட்டுமில்லை, என்னுடைய கூட பணிபுரியும் அனைத்து உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு இருப்பதனால்தான் இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளோம். இதை அனைத்து உறுப்பினர்களுக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் சார் இப்போ உங்கள் அமைப்பில் சேர்றதுக்கு என்னெல்லாம் ஒரு இதுவாக இருக்கும்? அதாவது
எங்க அமைப்பில் சேரணும்னா அவங்கள போலீஸ் என்ஓசி வாங்க தான் சேரணும் அப்படின்னு எங்க கவர்மெண்ட்ல ஆர்டர் போட்டாங்க. அவங்க வந்து எந்த குற்ற பின்னணியும் அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இதுல படிப்பு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, படிக்காதவங்களும் சேர்ந்து இது செயல் பண்ணும். சமூக சேவை மனசுல இருக்கிறவங்க மட்டும்தான் இதுல சேர முடியும். இதுல வந்து வருமானமோ மற்றபடி வேற வகையில் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இது சமூக சேவை, தொண்டு நிறுவனம், இது ஒரு என்ஜிஓ, அவ்வளவுதான். இதனாலதான் இன்னைக்கு இது ஜாதி, மதம், இனம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு விளங்கக்கூடிய அந்த அமைப்பு தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய இயக்கமா இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்குது. ஆகையால் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்திற்கு தான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் அமைப்பு சார்பாக என்ன சொல்ல வரீங்க?
நேயர்களுக்கு எங்களுடைய இயக்கத்துக்கு அவங்களுடைய வாழ்த்துக்களை நான் எதிர்பார்க்கிறேன். மேலும் பொதுவான பிரச்சனைகள், நுகர்வோர் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எங்கள் அலுவலகத்திற்கு என் கைபேசிக்கு தெரியப்படுத்தினால் உடனுக்குடன் அதாவது அந்த துறை அதிகாரிகளுக்கு அதை அனுப்பி நிவர்த்தி செய்து வழங்கி வருகிறோம்.
சார், எந்தெந்த தீர்வு பண்ணி கொடுக்குறீங்க நீங்க?
நுகர் பொதுவாக நுகர்வோர் தான். நுகர்வோரில் பிரச்சனை எந்த இருந்தாலும் சரி, ரெண்டாவது மனித உரிமை மீறல்கள், அதுக்கு நாங்கள் நேரடியாக அந்தந்த துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி அதை உடனே உடனே நாங்கள் அதை தீர்வு காண்டு வருகிறோம். மேலும் இந்த நேரத்தில் இன்றைய நாளிலே அன்னையர் தினம் கொண்டாடுவதால் எங்கள் இயக்கத்தின் சார்பாக அவங்களுக்கு எங்கள் இயக்கத்தின் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் எங்கள் இயக்கத்தை பொறுத்த வரையில் எதிரியாக இருந்தாலும் அவங்களும் நல்லா இருக்கும் என்ற நோக்கத்தில் தான் செயல்படுகிறது. நாம் வரும்போது ஒன்றும் கொண்டு வரவில்லை, போகும்போது ஒன்றும் கொண்டு போக இல்லை. ஆகையால் எல்லோரும் நலமாக இருப்போம், நலமாக வைப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.